Hi friends, welcome to our channel Sakthi Jayan Tex. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேவரட் கலெக்ஷன் குபேரப்பட்டு சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். பேக்ரவுண்ட்ல இருக்கிற ஃபுல்லாமே உங்களுக்கு அதே சாரீ தான். இந்த சாரியில என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்ட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாவே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சூப்பரான pink colour and sky blue colour combination தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். நல்ல ஒரு அழகான மீனா ஒர்க் டிசைனில் பார்டர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும். அண்ட் உடல் டிசைன் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான். ஃபுல் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைனில் இருக்கும். அண்ட் இந்த சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலரில் ஒரு அழகான ரிச் முந்தி அண்ட் சூப்பரான ஒரு டிசைனர் ப்ளவுஸ் தாங்க. இதுதான் வந்துட்டு இந்த சாரியோட ப்ளவுஸ். ஆல் சாரிக்குமே உங்களுக்கு ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். இந்த கலர் சூப்பரான ஒரு apple green and violet colour கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல வரும். உங்களுக்கு கைக்கு வரும்போது இதே மாதிரி தாங்க. ரொம்பவே அழகான ஒரு விசிறி ஃபுல்ல நீட் அண்ட் ஃபினிஷிங் லுக்கில் வரும். இந்த சாரீஸ்லாம் நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் அதுக்காக தான் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்கனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த சாரியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே காட்டியிருப்போம், ஒவ்வொரு சாரிலையுமே உங்களுக்கு 20 பீசஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஒரே மாதிரியே 20 சாரீ வேணும், 30 சாரீ வேணும்னாலும் இந்த கலெக்ஷனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீக்கு ஒரு சூப்பரான violet colour contrast border and சூப்பரான ஒரு வயலட் கலர் தாங்க ரிச் முந்தி வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு சூப்பரான வயலட் கலர் முந்தி அண்ட் சேம் கலரில் ஒரு சூப்பரான டிசைனர் ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல் அண்ட் சாரீ. இதில் வந்துட்டு நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் பாருங்களேன், ரொம்பவே க்யூட்டான ஒரு off white and navy blue combination and ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், வெறும் 650 அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குபேரப்பட்டுலேயே நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. அதுலேயும் இந்த டிசைன் எல்லாமே புது டிசைன் தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் உங்களுக்கு வந்தோடனே ஒரு சூப்பரான வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு off white colour saree and navy blue colour கான்ட்ராஸ்டில் தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அண்ட் ரிச் முந்தி டிசைனர் ப்ளவுஸோட. இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம்.
நாகப்பழம் colour saree and maroon colour கான்ட்ராஸ்டில் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்னே சொல்லலாம். வெறும் 650 அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம நிறைய கலெக்ஷன் வீடியோ போடுவோம், லைவ் பண்ணுவோம், ஷார்ட்ஸ் போடுவோம். கண்டிப்பாக ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். வெறும் 650 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு மெரூன் கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ். இதில் வந்துட்டு அடுத்த கலர் பார்த்துடலாம். Green colour saree and pink colour contrast border. So full and full green கலரில் உங்களுக்கு saree colour வந்திருக்கு. குபேரப்பட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ நம்ம இன்ஸ்டா பேஜை நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் எந்த ஒரு நியூ டிசைன் வந்தாலுமே நம்ம டக்குன்னு வீடியோ போட்டுருவோம், இல்லைன்னா லைவ் வந்துடுவோம். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் ஆகிட்டு இருக்கீங்க, எல்லாருக்குமே thank you friends. இன்னுமே உங்களுடைய சப்போர்ட் தேவை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலையும் அண்ட் இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அழகான green colour saree and pink colour contrast. ஒரு அழகான lavender colour saree and violet colour தாங்க உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட் வந்துருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். அதனால நீங்கள் முந்தி ப்ளவுஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோலேயே காட்டிடுவோங்க. நீங்கள் வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஓப்பன் பிக், ஓப்பன் வீவ் அதெல்லாம் கேட்பீங்க. ஃபோட்டோவுமே நம்ம எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம் ஓப்பன் வீவ்லேயே. உங்களுக்கு இதில் கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும், ரொம்பவே அழகாக. அண்ட் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வயலட் கலர் அண்ட் வந்துட்டு அழகான ஒரு ரிச் முந்தி, சூப்பரான டிசைனர் ப்ளவுஸோட. இதில் வந்துட்டு அடுத்த கலர் பார்த்துடலாம். க்ரீன் கலர் சாரீங்க. நல்ல ஒரு அழகான bottle green and mustard yellow combination. ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன் இந்த சாரியில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் 13 கலர்ஸ். 13 கலர்ஸுமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கலர் காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக இந்த கலெக்ஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு bottle green and mustard yellow தாங்க கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் சூப்பரான டிசைனர் ப்ளவுஸோட. So full and full view இந்த மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம்.
கனகாமரம் colour and Ramar green colour combination. So ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இந்த கலரில் நிறைய பேர் லைக் பண்ணுவீங்க. ஸோ இது வந்துட்டு நம்மளுடைய மேங்கோ பார்டரில் இந்த கலர் வந்துட்டு நம்ம யூனிஃபார்ம் சாரீ 1000 பீசஸ் மேலே ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே சோல்ட் அவுட். இப்போ இந்த டிசைன்லையுமே இந்த கலர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கனகாமரம் கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வந்துடும். அண்ட் பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே கலரில் ஒரு சூப்பரான முந்தி அண்ட் ப்ளவுஸ். ஆல் சாரீக்குமே ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். பட் இருந்தாலும் எல்லா சாரீக்குமே உங்களுக்கு ப்ளவுஸ் நம்ம வியூ பண்ணிடலாம். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதில் அடுத்த கலர் பார்க்கலாம். Violet colour and apple green combination தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குல்ல. வெறும் 650க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்னே சொல்லலாம். நம்மளுடைய குபேரப்பட்டில் இந்த ஒரு புது டிசைன் அண்ட் ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். நீங்கள் பெரிய வெட்டிங் ஃபங்க்ஷன், பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த சாரீலாம் வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான லுக் கொடுக்கும். ரொம்பவே அழகான வயலட் கலர் ஆப்பிள் க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு. அண்ட் ரொம்பவே சூப்பரான ஒரு same apple green colour rich முந்தி and blouse. Pista green colour and bottle green colour தாங்க கான்ட்ராஸ்ட்டு. ஸோ இது வந்துட்டு ரொம்பவே அழகான ஒரு புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு. இந்த சாரியில் ஃப்ளீட்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக வரும் நீங்கள் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு. அண்ட் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தாங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியலாக தான் இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெறும் 650 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகான pista green bottle green combination and ஒரு சூப்பரான ரிச் முந்தி அண்ட் டிசைனர் ப்ளவுஸ். ரொம்பவே க்யூட்டான ப்ளவுஸ். அண்ட் இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். மஸ்டர்ட் எல்லோ கலர் அண்ட் நாகப்பழம் கலர் கான்ட்ராஸ்ட். ஸோ பார்டர் வந்துட்டு என்ன கலர் கான்ட்ராஸ்ட் வருதோ அதே கலரில் தான் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் எல்லாமே வருங்க. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் இந்த சாரீஸ். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ரிவ்யூ எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம இன்ஸ்டாலையும் போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஒரு சூப்பரான குவாலிட்டி ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிவிட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர் தாங்க சாரீ. அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான நாகப்பழம் கலர் பார்டர் அண்ட் ரிச் முந்தி ப்ளவுஸோடு வந்துடும். ஒரு சூப்பரான Ramar green colour and cream colour combination தாங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டான கலர் காம்பினேஷன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்ம யூடியூப்பில் போடுவோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தாங்க. இதோட ப்ரைஸ் வெறும் 650 அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாகவே. ஒரு க்யூட்டான ஒரு க்ரீம் கலர் கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் ப்ளவுஸோட வந்துடும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக உங்களுக்கு ஒரு இன்னொரு கலர் கிரே கலர் saree தாங்க. ஸோ இந்த கலரும் பார்த்துடலாம். இது வந்துட்டு 13வது கலர் தான். ஸோ இதையுமே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அண்ட் கிரே கலர் சாரீக்கு வந்துட்டு நாகப்பழம் கலர் தாங்க கான்ட்ராஸ்ட்டு. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். நாகப்பழம் கலரில் கான்ட்ராஸ்ட் முந்தி, உங்களுக்கு பார்டரு, முந்தி, ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு டார்க் கலர்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த சாரீஸ்லாம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.